ஓசூர் அருகே அரசு மேல்நிலைப் பள்ளியில் புதிதாக செஸ் கிளப் திறப்பு விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த ஜூஜுவாடியில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் புதிதாக அமைக்கப்பட்ட செஸ் கிளப்பை தமிழக பள்ளி கல்வித்துறை இயக்குனர் தொடங்கி வைத்தார். ஓசூர் ஜூஜுவாடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் 2000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் பயின்று வருகிறார்கள். இந்த பள்ளியில் படிக்கும் செஸ் விளையாட்டில் ஆர்வமுள்ள மாணவ மாணவியர்கள் திறமைகளை மென்மேலும் வளர்ப்பதற்காக பள்ளியில் சமூக அறிவியல் ஆசிரியர் சுவர்ணா என்பவர் ரூபாய் 1.5 லட்சம் தனது சொந்த செலவில் புதியதாக செஸ் கிளப்பை அமைத்து கொடுத்துள்ளார். இந்த புதிய செஸ் கிளப்பை தமிழக பள்ளி கல்வித்துறை இயக்குனர் கண்ணப்பன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து அவர் மாணவ மாணவிகளோடு அமர்ந்து செஸ் விளையாடினார். அதனைத் தொடர்ந்து பள்ளியை பார்வையிட்ட அவர் மரக்கன்றுகளை நட்டு அதன் பின்பு பள்ளியில் நடந்து வரும் நிகழ்ச்சியில் பங்கேற்றார். இந்த பள்ளியில் பயின்று வரும் செஸ் விளையாட்டில் ஆர்வமுள்ள மாணவர்கள் பள்ளி வளாகத்தில் செஸ் விளையாடி வந்தனர். அவர்களுக்கு என தனியான இடம் இல்லாமல் இருந்து தற்பொழுது பள்ளியில் பல்வேறு கட்டமைப்பு வசதிகளோடு புதிய செஸ் கிளப் அமைத்து கொடுக்கப்பட்டு உள்ளதால் செஸ் விளையாட்டில் மாணவர்களுக்கு ஆர்வம் ஏற்பட்டுள்ளது. இது குறித்து மாணவர்கள் கூறும்பொழுது, நமது பள்ளியில் முறையாக செஸ் விளையாட்டு முயற்சி அளிக்கப்பட்டுள்ளதால் செஸ் விளையாட்டில் தனித்துவம் பெற்று போட்டிகளில் வெற்றி பெறுவோம் என மாணவர்கள் கூறுகின்றனர். இதே போன்று எந்த ஒரு அரசு பள்ளிகளிலும் செஸ் கிளப் இல்லை என்பதும், இந்த மேல்நிலைப் பள்ளியில் புதியதாக செஸ் கிளப் அமைத்து கொடுத்த ஆசிரியர் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழகத்திற்கு பள்ளி மாணவர்கள் நன்றி தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நம்ம இந்த ப்ரோக்ராம் வந்து சார் வந்து பிஸி ஸ்லாட், ஏன்னா ஒரு 1 மினிட் கூட ஃப்ரீ இல்லை. ஆனாலும் உங்க ஸ்கூலுக்கு வரேன் அப்படின்னாங்க. ஸோ எனக்கு உண்மையிலேயே என்னுடைய சார் எத்தனையோ ப்ரோக்ராம்ஸ் பண்ணியிருக்கோம் சார். இன்னைக்கு உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு சார். உங்க கூட ஸ்டேஜ்ல நாம வந்து இது பண்ணிருக்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு sir. Thank you, thank you, once again thank you sir. இன்னொன்னு என்னன்னா, ஒரு 3 இயர்ஸ் பேக் வந்து நம்ம காயின் எக்ஸ்போ பண்ணோம் எங்க மெடிக்கல் காலேஜ்ல. காயின் எக்ஸ்போ பார்த்துட்டு சார் வந்து ஃபுல் இம்ப்ரெஸ்டு. எனக்கு தெரியாது இம்ப்ரெஸ் ஆயிருக்காரு அப்படின்னு சொல்லி. தென் தர்மபுரியில் வந்து எனக்கு ஒரு எஜுகேஷன் மினிஸ்டர் வந்து அவார்டு ஒன்று கொடுத்தாங்க, பெஸ்ட் பிடிஏ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே சார் சும்மா சாரை பேச வைக்கலாம் அப்படின்னு சொல்லி, சார் நாங்கள் ஜூஜுவாடி அது காயின் எக்ஸ்போ, ஏய் வாங்க வாங்க வாங்க, முதல்ல ஜூஜுவாடி டீச்சர்ஸ் வாங்க, முதல்ல உங்க கூட போட்டோ எடுத்துக்கிறோம் அப்படின்னா. ஸோ எனக்கு சரி ஓகே ஆஃபீஸர்ன்ற மாதிரி இது நினைச்சேன். பெஸ்ட் டீச்சர் ராதாகிருஷ்ணன் அவார்டு கொடுத்தாங்க. அப்போ சார், நம்ம ஸ்கூல்ஸ்க்கு டீச்சர் ஷார்ட்டேஜ் இருக்கு சார், இந்த மாதிரி வேணும் சார் அப்படின்னு கேட்டோம். கண்டிப்பா வாப்பா கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எஸ், ஏன்னா நம்ம ஜூஜுவாடினாவே காயின் எக்ஸ்போ அப்படின்னு ஒரு மைண்ட் தாட்ல வந்து சார் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரியாது. பட் சார், உண்மையிலே சார், அந்த காயின் எக்ஸ்போ பண்ண அப்புறமா தான் இந்த ஸ்கூலுக்கு வந்து 4.8 க்ரோர்ஸ் வந்து நம்ம வாங்கியிருக்கோம் சார் இந்த ஸ்கூலுக்கு. அது சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டிஸ் தான் சார். ஸோ அதே மீன்வைல் இந்த செஸ் அவ்வளோதான் சார். அந்த கார்டன், நம்ம ஸ்கூல்ல ஒரு கார்டன் பண்ணணும் வந்து ரன்னர்ஸ் கப் அவங்களுக்கு வந்துட்டாங்க சார், ரன்னர்ஸ் கப். ஸோ அன்னைக்கு அவங்க வந்து நம்ம ஸ்கூல்ல வந்து செஸ் கிளப் அப்படின்னு சொல்லி அந்த பசங்களை வந்து நான் ஸ்டேட் வைஸ் நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி சேலஞ்ச் பண்ணாங்க சார். உண்மையிலேயே டீச்சர்ஸ் நம்ம ஸ்கூல்ல சார், பசங்க அவ்வளோதான் சார், அவ்வளோ டிசிப்ளின். உண்மையிலேயே சார், நீங்க பிரைவேட் ஸ்கூலுக்கு மேலாக சார் நம்ம ஜூஜுவாடி இது வந்து not a government school sir. இது ஸ்கூல் பேர் வந்து நம்ம ஸ்கூல். எல்லாருமே
விழாவிற்கு தலைமையேற்று விழா உரையாற்ற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஓசூர் கல்வி மாவட்டத்தில் தலைமையேற்று அமைந்துள்ள மிக முக்கியமான பள்ளி. இந்த பள்ளி நீண்ட நாள் கோரிக்கையான 18 பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை வழங்கியுள்ளது. மிக்க நன்றி. இதற்கு முன்னதாக கூடுதல் பணியிடங்களுக்கு 18 பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கு பள்ளி மேலாண்மை குழு மூலமாக ஆசிரியர்கள் நியமித்துள்ளோம். பொதுவாக அனைத்து மாவட்டங்களிலும் தேவையுள்ள காலி பணியிடங்களுக்கு மட்டும்தான் வந்து பள்ளி மேலாண்மை குழு மூலமாக ஆசிரியர்கள் நியமிக்கும் நடைமுறை உள்ளது. ஆனால் மிக குறிப்பாக திருவண்ணாமலை மற்றும் இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கூடுதல் தேவையுள்ள இடங்களுக்கும் பள்ளி மேலாண்மை குழு மூலமாக பட்டதாரி ஆசிரியர்கள், உதவி ஆசிரியர்கள் நியமனம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இத்தகைய ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வில் இந்த பள்ளிக்கு 18, மாநிலத்திலே அதிகபட்சமாக ஒரு தனிப்பட்ட ஒரு பள்ளிக்கு அதிகபட்ச பணியிடங்கள் வழங்கப்பட்டது நம் பள்ளிக்கு தான் என்பது மிக பெருமைத்தக்க நிகழ்வு. 18 பணியிடங்கள் வழங்கி இன்றைய விழாவில் தலைமையேற்று மாணவ செல்வங்களுக்கு உரிய அறிவுரைகளையும் ஆலோசனை வழங்குவதற்கு மிகவும் பணி நெருக்கடியில் வருகை புரிந்துள்ளார்கள். ஸோ, தங்கள் தலைமை உரையை வழங்கி மாணவ செல்வர்களை சிறப்பிக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். Thank you.
வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஜூஜுவாடி அரசு மேல்நிலைப் பள்ளியினுடைய வளர்ச்சியில் தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்கள், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர், எஸ்எம்சியோட தலைவர், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர், மாவட்ட கல்வி அவர்கள், இந்த கிராம பகுதியினுடைய அனைத்து வார்டு உறுப்பினர்கள், அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருமாக இணைந்து பல ஆண்டுகளாக பள்ளியினுடைய முன்னேற்றம் படிப்படியாக வளர்ந்து கொண்டிருப்பதை நான் அறிவேன். நான் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாக இந்த பள்ளியினுடைய பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய தலைவராகவும் கல்விக்குழுவினுடைய தலைவராகவும் இருக்கக்கூடிய ஸ்ரீதர் அவர்கள் சென்னைக்கு வருகை புரிந்து ஒரு கோரிக்கையை கொடுத்தாங்க. சார், எங்கள் பள்ளியில வந்து நிறைய மாணவர்கள் இருக்காங்க, ஆனால் ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருக்கிறது. நம்ம தெரிவித்திருந்தோம், நிறைய ஆசிரியர்களை ஏற்கனவே வழங்கியிருக்கின்றோம், ஏன் உங்களுடைய பள்ளி விடுபட்டு இருக்கிறது என்று நான் பார்க்குறேன், போயிட்டு வாங்க அப்படின்னு மட்டும் சொல்லிட்டோம். ஆனால் ஆய்வு செய்த அவர்கள் சென்ற பிறகு பள்ளியினுடைய ஆய்வுகளை இஎம்ஐ தரவுகளில் ஆய்வு செய்கின்ற போது 2000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கக்கூடிய இந்த பள்ளியில 6 to 10 மட்டுமே 1700 மாணவர்கள் படிக்கிறாங்க. ஆனால் 20 ஆசிரியர்கள் மட்டுமே ஏற்கனவே பணிபுரிவதாக அறிந்து இவ்வளவு வளர்ச்சி பெறுகின்ற பள்ளி கண்டிப்பாக ஆசிரியர் இல்லாமல் ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலை இருக்கும் என்ற எண்ணத்தோடு அவர்களுக்கு அவங்க சொன்ன மாதிரி ஒரே நேரத்தில் அநேகமாக ஸ்கூல் திறக்கும் போது கூட நம்ம 6 போஸ்ட் 5 போஸ்ட் அப்படி தான் கொடுக்குறோம். ஆனால் இவ்வளோ மாணவர்கள் மிக அருமையாக வளர்ச்சி அடைந்து ஒரு நல்ல பள்ளியை கட்டமைத்து பல்வேறு போட்டிகளில் தங்களுடைய திறமைகளை வெளிக்கொணர்ந்து இருக்கின்ற ஒரே காரணத்தினால் மட்டும்தான் தற்போது கடந்த மாதம் 18 ஆசிரியர்களை இந்த பள்ளிக்கு பணியிடங்களாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மற்றும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுடைய சென்று அவர்களுடைய அனுமதி பெற்று இங்கே கொடுத்திருக்கிறோம். ஏன்னா இந்த பணியிடங்கள் கொடுத்திருக்கோம்னா அது அரசுக்கு சார்ந்தோம், நாம அரசுல ஒரு பணியாளர், அவ்வளவுதான். ஆனால் மிக சரியாக நன்றாக செயல்படக்கூடிய பள்ளிகளை ஊக்குவிப்பது அரசினுடைய கடமை என்ற வகையில தான் அந்த பணியிடம் கொடுத்திருக்கோம். அன்பு மாணவர்களே, மேடையில் இருக்கக்கூடிய பெற்றோர் ஆசிரியர் கழகம் SMC ரொம்ப அருமையான பள்ளி. ஒரு சிப்காட் பகுதியில் ரொம்ப பின்தங்கிய பள்ளியாக இருந்த பள்ளியை ரொம்ப படிப்படியாக வளர்ச்சி செய்து, குறிப்பாக உங்களுடைய பள்ளி தலைமை ஆசிரியர் நர்மதா அவர்களுக்கும் அவர்களோடு இணைந்து செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற அத்துணை ஆசிரியர் பெருமக்களுக்குமே எனது தனிப்பட்ட முறையில் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.